இரண்டாவது மெயின் நபர்கள் யாரு? இமாமியா ராஃபிதா. இமாமியா ராஃபிதா, அதாவது மிதமிஞ்சியவர்கள் குலாத், அது முடிஞ்சு அந்த டாபிக். இப்போ என்ன, இமாமியா அல்லது ராஃபிதா. இமாமியான்னு சொல்றோம் அல்லது ராஃபிதா. அதாவது இமாமியத்து கோட்பாட்டை வலியுறுத்தக்கூடியவர்கள் அல்லது அபூபக்கர் உமரை நிராகரித்தவர்கள். ராஃபிதாண்டா ரஃபல மறுக்கிறது, ரைட்டா? அதனால் அபூபக்கர் உமரை நிராகரித்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அப்துல்லா சொல்றாரு, யார்? அஹ்மது பின் ஹம்பலுடைய மகன், இமாம் அஹமதுடைய மகன் சொல்றார், சஅல்து அபி, என் தந்தையிட்ட கேட்டேன், மணிர் ராஃபிதா, ராஃபிதாக்கள் யாருன்னு கேட்டேன். நம்ம என்ன சொல்லுவோம்? தொடர்ந்து தர்பியா கிளாஸுக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ், நான் ரெண்டு பேரும் சேர்ந்தா படிக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறேன். இமாம் அஹமது பின் ஹம்பல் சொல்றாரு, அல்லதீன யஷ்துபூன அபா பக்ரின் வ உமர ரதியல்லாஹு அன்ஹுமா, அவங்க யாருண்டா அபூபக்கரையும் உமரையும் ஏசுகின்றவர்கள். ஒரு சின்ன வரைவிலக்கணம் கொடுத்தாங்க. என்ன, ராஃபிதாக்கள் என்றால் அபூபக்கர் உமரை ஏசினா அவர் ராஃபிதா தான். இதுதான் வரைவிலக்கணம். அந்த பின்னணி உருவாக்க அதெல்லாம் சொல்லலை அவர். எப்படி இல்லை, அதாவது அபூபக்கர் உமர், யார் சொன்னீங்க நீங்க? உமர் ரலியல்லாஹு, உமர் இப்னு கத்தாப் வழங்கிட்டா அந்த ரெண்டு பேரையும் என்ன செய்கின்றவர்கள், ஏசுகின்றவர்கள் அப்படின்னா இது சின்ன ஒரு வரைவிலக்கணம். அடுத்து என்னன்னு சொன்னால், ஒரு சுருக்கமாக போட்டுக்கோங்க, நான் சொல்லலை, மொத்தம் 24 பிரிவு இருக்குது இவங்களுக்குள்ள. அதை ஒன்றும் பேசலை, பயப்படாதீங்க. 24 பிரிவு இதுக்குள்ள என்ன செய்யுது இருக்குது. அடுத்ததாக என்ன, 24 பிரிவுனா ஒவ்வொருத்தனும் ஒரு கொள்கையில் போய் என்ன இதில் போகிறது. அடுத்து என்னன்னு சொன்னால், இவர்கள் வந்து இஜ்மா, அவங்களுக்குள்ள ஏகத்துவம் விடு, அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடே வரல, வந்தவங்களை தான் வெளியே போயாச்சு. எதில் கருத்து முரண்பாடு வரலன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு பின்னால் அலிதான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று பெயர் குறிப்பிட்டு சொன்னார். இது அவங்களுடைய அகீதா. அபூபக்கர் அல்ல, மறைமுகமாக சுட்டி காட்டலாம் இல்லை, நஸ் என்ன சொல்றது, நஸ் விளங்கிட்டா. அதாவது இவர் தான் வரணும், யார் வரணும், அலி தான் வரணும் என்று சொல்லி வசியத், இதுக்கு சொல்றேன்னா வசியத், வசியத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வசி என்று சொல்லி நஸ் என்று சொல், அதாவது குர்ஆன் சொன்னால் நேரடியாக வந்திருக்கு, ரசூலுல்லாஹ் வசியத் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து என்னன்னு சொன்னால், இதை விட்டதனால நிறைய நபித்தோழர்கள் காபிர்களாகிவிட்டார்கள். அதை செய்யாதனால, ரசூலான கட்டளையை செய்யாம நிறைய நபித்தோழர்கள் சொந்த லாபத்துக்காக வேண்டி என்ன செஞ்சிட்டாங்க, காபிராக்கிட்டாங்க. இதுக்காக வேண்டி நபித்தோழர்கள் செஞ்ச அநியாயங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வையில், குர்ஆன்ல முஸ்ஹபு ஃபாத்திமாவை எடுத்தது, குர்ஆன்ல நஸ்ஸா வந்த வசனங்களை மாத்தினது. முஸ்ஹபு ஃபாத்திமான்னு ஒன்று இருந்துச்சாம், இன்றைக்குள்ள குர்ஆன் வந்து 3ல் 1 தான்றாங்க ரைட்டா. மற்ற 3 2 எல்லாம் அலி எல்லாம் வரணும் வரணும் வரணும்னு சொன்ன எல்லா வசனத்தை என்ன செஞ்சிட்டாங்க, பார்த்து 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 எடுத்தாச்சு. அடுத்து என்ன, இன்னும் சொல்ல போனால் என்ன, அது அலி ரலியல்லாஹு முழுசாக எடுத்தது, குர்ஆன்ல வரக்கூடிய வசனங்கள்லாம் எடுத்தது, ஹதீஸ்கள் நிறைய மறைச்சது, நடைமுறைப்படுத்தாமல் இருந்தது. இதனால தான் முதலாக காபிர் ஆகிறாங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஏன் நபித்தோழர்கள் காபிர்கள் காபிர்கள் அவர்கள்ட்ட குர்ஆன்ல வந்ததை ஹதீஸ்ல வந்ததை மறைச்சதுன்னு சொல்லி இருக்கவே இல்லை. மறைச்சதுன்னு என்ன பிடிச்சா எப்படி இருக்கும் விளங்கிட்டா? இல்லவே இல்லை, நீ தான் மறைச்சா என்று சொல்லி என்ன அப்படி நபித்தோழர்கள் மீது அபாண்டம் சுமத்துறது இவர்களுடைய என்ன இஜ்மா. இதுல கருத்து முரண்பாடே இல்லை. அடுத்தது இரண்டாவது இவங்களோட கொள்கை, இமாமியத் 12 இமாம்கள் உலகம் ஃபுல்லா முடியும் வரைக்கும் 12 இமாம்கள் தான் இருக்கணும், வேற இல்லை, வேற என்ன இருக்கக்கூடாது. இந்த இமாமியத் என்பது உறவு முறை, செலெக்ஷன் எலெக்ஷன் எல்லாம் என்னது இல்லை, அது என்ன உறவு முறை. மகன் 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 என்ன செய்யணும், அப்படியே போயிட்டு இருக்கணும். அதுதான் உறவு முறை. இப்படித்தானே போகுது அவங்களுடைய நம்பிக்கை, இது அவர்களுடைய இது. அடுத்து என்னன்னு சொன்னால், இந்த இமாமியத் நபர்கள்ட்டையும் சில மோசமான கொள்கைகள் இருக்குது. ஆனால் அறிஞர்கள் வந்து அதை அங்கே கொண்டு போகல. என்ன ஒன்றுன்னு சொன்னால், நிறைய பேர் மௌத்தாயினவரோ திரும்பி வர நம்பிக்கை அவங்கள்ட்ட என்ன செய்யுது இருக்குது. விளங்கிட்டா? அதாவது திருப்பி வரக்கூடிய இந்த உலகத்துக்கு அவர்கள் மறுபடியும் என்ன செய்வார்கள், மீள்வருகை அப்படின்னு சொல்லுவார். மறு ஜென்மம் அல்ல, ரிட்டன் இந்த உலகத்தில் வந்து என்னது மற்ற மற்ற வேலைகளை பார்த்துட்டு முடிக்க முடியாத வேலைகள் இருக்குமே அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ரஜா, அதுக்கு சொல்கிற ரஜா அந்த கொள்கை அவர்கள்ட்ட இருக்குது. இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மோசமான ஒரு கொள்கை அல் பதா என்றது. பிதால அல் பதா, அலிஃப் பா தால் அலிஃப் ஹம்சா. பதாண்டா என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு ஒன்று தோன்றும், அப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கிறது அல்லாஹ். எப்படி அல்லாஹ்வுக்கு ஒரு விஷயம் தோன்றும், அதுக்கப்புறம் என்ன சரி அது வேணாம் வேறொன்று செய்யும் உண்டு. இப்படி அல்லாஹ்வுக்கு இருக்குமா? இது இவர்களுடைய கொள்கை உண்டு அல்பதா. அல்லாஹ்வுக்கு அப்படி ஒன்று தோன்றும், ஒரு விஷயம் தோன்றும், தோன்றிட்டு உதாரணமா முகமதுக்கு நபித்துவத்தை கொடுப்போம் அல்லாஹ்வுக்கு தோன்றும், வேணாம் வேணாம் அலிக்கே கொடுத்துருவோம். இப்படி இது மாதிரி அல்லாஹ்வுக்கு இல்லை, மனுஷனுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குது, மனுஷனுக்கு தான் இந்த பிரச்சனை, அல்லாஹ்வுக்கு அது இல்லை. எனவே இது குஃபுர். இது என்ன குஃபுர்? இது முதலாவது இதை சொன்ன சமுதாயம் யாருன்னா யூதர்கள். முதலாவது சொன்னது யாரு? யூதர்கள். அதை அப்படியே என்ன செஞ்சாங்க, இந்த இதை உள்வாங்கிக்கினாங்க. அதே போல இவர்களுடைய மிகப்பெரிய இஜ்மா என்னன்னு சொன்னால், குர்ஆனில் திரிவு செய்து விட்டார்கள். யாரு? இந்த நபித்தோழர்கள் குர்ஆனில் திரிவு செஞ்சிட்டாங்க. திரிவுன்றது மாட்டி கூட்டி விளங்கிட்டா எடிட் பண்ணி குறைச்சி இந்த வேலை செஞ்சிட்டாங்க. இதில் இஜ்மா எவ்வளோ அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடுன்னு எவ்வளோ கூட்டினாங்க எவ்வளோ குறைச்சாங்கன்றதான். இப்போ உள்ள குர்ஆனில் அவங்கள்ட்ட மாற்றம் இல்லை, ஒரு குர்ஆன் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. எங்கிட்ட உள்ள குர்ஆன் தான் அவங்கள்ட்ட இருக்குது. நம்பிக்கையில் என்ன, இது முழுசு இல்லை, இது முழுமையான குர்ஆன் இல்லை என்ற நம்பிக்கை எல்லார்ட்டையும் என்ன செய்யுது இருக்குது. ரைட். இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு வசனம் சொன்னால், வ அஜ்மஅத்தில் முஅ்தஸிலா, முஅ்தஸிலா அறிஞர்கள், ஹவாரிஜ் அறிஞர்கள், வ ஸைதியா, நாங்கள் மூணாவது படிக்க போகிற ஜைதியாக்கள், வல் முர்ஜிஆ முர்ஜிஆக்கள், வ அஸ்ஹாபுல் ஹதீஸ், ஹதீஸ் கலை அறிஞர்கள். பாருங்க, எல்லா வழிகட்ட பிரிவையும் சேர்த்து நல்லா கேளுங்க. முஅ்தஸிலா, ஹவாரிஜ்கள், ஜைதியாக்கள், முர்ஜிஆக்கள், இஸ்லாமிய அறிஞர், அதாவது அஹ்லுஸ் சுன்னாவை சேர்ந்த ஹதீஸ் கலை அறிஞர்கள், அலா ஹிலாஃபில் இமாமியா ஃபி ஜமீஇ மா அதத்னாஹு, இப்ப சொன்ன எல்லா விஷயமும் பாத்திலானது என்பதில் உடன்பாடான கருத்தில் இருக்கிறார்கள்.
இப்போ சொன்ன எல்லா விஷயமும் பிழையானது, தவறான கொள்கை, அப்படி இருக்கக்கூடாது என்றதுல யார் யார் முஃதஸிலாவும் அந்த கருத்து தான். அதே போல ஹவாரிஜிகள் அதே நிலைப்பாடு, முர்ஜியாக்கள், இவங்க எல்லாரும் அப்படி இவங்களை வழிகட்ட பிரிவு தான், வேற வழிபட்டவங்க. இந்த விஷயம் எல்லாம் என்னது? பொய்யானது, தவறானது இடத்துல இவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க? உடன்பாடாக இருக்கிறார்கள், உடன்பாடாக இருக்கிறாங்க. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். எனவே இப்போ முஃதஸிலா அறிஞர் ஒருத்தர் வந்து ஷியாவுக்கு மறுப்பு சொல்றாரு. நீயே முஃதஸிலா, நீ என்னத்துக்கு ஷியான்னு சொல்லக்கூடாது. விளங்கிட்டா? ஒவ்வொருவரும் இஸ்லாத்துக்கு ஒரு பாபு, ஒவ்வொருவரும் ஜெய்தியாக்கள் ஷியாக்கள் வராமிக்கிறதுக்கு ஒரு பாபு. ஷியாக்கள் என்டர் ஆகாம இருக்க முதல் பாபு யாரு? யாரு? ஜெய்தியாக்கள். இந்த குரூப் வராம இருக்க யாரு? நுசைரியா போன்ற குரூப் வராமிக்க அடுத்த பாபு யாரு? இந்த ராஃபிதாக்கள். இப்படி தான் பிளாக் பண்ணி வச்சுக்கிறோம். விளங்கிட்டா? நீயே மறுப்பு சொல்லக்கூடாது, இவனை இல்லாம ஆக்கிட்டு அடுத்த நீனும் சரி வர மாட்டான், இல்லை நம்ம நேரடி ஃபேஸ் பண்ணணும், நம்ம தேவையா இது? விளங்கிட்டா? இப்படி இருக்கக்கூடாது. சில பொழுதுகளில் சிலருடைய மறுப்புக்கள் என்ன செய்யும்? நம்ம இருக்கக்கூடிய நாங்கள் 100% ஹக்கான இடத்துல இருக்கிற நேரத்தில் வழிகட்ட பிரிவு இப்படி தான் இருக்கும். முதலாக வழிகட்ட பிரிவு பக்கத்தில் இருக்கும், அடுத்த வழிகட்ட பிரிவு அதுக்கு அடுத்ததில் இருக்கும், அப்படி தான் போய்கிட்டு இருக்கும். இதில் உள்ள ஒருத்தர் அதுக்கு மறுப்பு சொல்கிற நேரத்தில் நீங்கள்லாம் மறுப்பு சொல்லி சரி வரான்னு சொல்லக்கூடாது. ஏன்? அந்த வழிகேட்டை விட இவன் நல்லதில் தான் என்ன செய்யறான் இருக்கிறான். அந்த லெவலில் அதை என்ன செய்யணும்? பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதனால இவர்கள் எல்லோரும் உடன்பாடாக இருக்கிறாங்க. இவர்கள் குஃபுர்ல இருக்கிறாங்க இடத்துல மிகவும் உடன்பாடாக என்ன செய்கிறாங்க? இருக்கிறாங்க. அதே நேரம் அதாவது இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் இவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்றாரு. இது வந்து மின்ஹாஜு சுன்னான்ற நூலில் வருது. லைஸ ஃபீ ஜமீஇ தவாயிஃப் அல் முன்தசிப இலல் இஸ்லாம் ம பித்ஆ வ தலாலா ஷர்ரும் மின்ஹு. இஸ்லாமிய சமுதாயத்திலேயே பிதத்வாதிகள் இருக்கிறாங்களே, இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள பிதத்வாதிகளில் இவர்களை போல ஒரு பிதத்வாதிகள் இல்லை என்றார். இப்போ ஒப்பிட பாருங்க, அவங்கள வெளியே அடுத்த குரூப் எல்லாம் யூத கிறிஸ்தவர்களோட முஸ்லிம்களோட ஒப்பிட்டார். இவர்களை என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிதத்வாதிகள்லையே இவர்களை மாதிரி மோசமான பிதத்வாதிகள் என்ன இல்லை. அதே போல லா அஜ்ஹல் வலா அக்தப் வலா அத்லம் வலா அக்ரப இலல் குஃப்ரி வல் ஃபுசூகி வல் இஸ்யான் வ அப்அத் அனில் ஹகாயிகில் ஈமானி மின்ஹும். லா அஜ்ஹல் அறியாமை, அக்தப் பொய், அநியாயம், குஃபுருக்கும் பாவத்துக்கும் மிகவும் நெருக்கமான இந்த எல்லாமே இவர்களை விட உள்ள ஒரு குரூப்பை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க. எதுக்குள்ள? இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வழிகட்ட பிரிவுகள்ல. விளங்கிட்டா? எனவே அதாவது இவர்கள் ஒன்றில் நயவஞ்சகர்களாக இருப்பார்கள், இந்த ஷியாக்கள், இந்த குறிப்பிட்ட ஷியாக்கள், அல்லது அந்த அறியாதவர்களாக இருப்பார்கள். ஒன்றில் நயவஞ்சகர்கள் அல்லது அறியாதவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு என்ன செய்றாரு சொல்றாரு.